Welcome to Nursing Skill Channel. I am Kalaiyarasi, Master of Science in Community Health Nursing Department. So இன்றைக்கி சிவப்பரிசி கஞ்சி எடுத்துக்கிட்டால என்ன நன்மைன்னு சொல்லிட்டு வீடியோவோட கண்டினியூஷன் பார்க்கலாம். அதுக்கடுத்த நன்மை வந்து எலும்பு வந்து வலிமையாக இருக்க வந்து உதவி செய்யுது. ஏன்னா வந்து சிவப்பரிசி கஞ்சியில் வந்து மெக்னீசியம் இருக்குது, கால்சியம் இருக்குது. இருப்பதால் வந்து எலும்பு வந்து வலிமையாகவும் ஆரோக்கியமாகவும் இருக்க உதவி செய்யுது. அதுக்கடுத்து நன்மை வந்து தோல் மற்றும் முடி ஆரோக்கியமாக இருக்க வந்து உதவி செய்யுது. ஏன்னா வந்து சிவப்பரிசி கஞ்சியில் வந்து ஆன்டி ஆக்சிடென்ட் வந்து அதிகமாக இருக்கிறதுனால வந்து உடலில் வந்து இன்ஃப்ளமேஷன்ஸ் இருந்தால் அது வந்து குறைக்கும். தோல்கள் வந்து பளபளப்பாக இருக்க வந்து உதவி செய்யும். அதுக்கடுத்து வந்து உடல் சூட்டை வந்து குறைக்கும். கஞ்சி வடிவில் எடுத்தால் வந்து கஞ்சி வடிவில் எடுக்கும்போது வந்து உடல் சூட்டை வந்து குறைக்கும். ஸோ உடலுக்கு வந்து குளிர்ச்சியை வந்து கொடுக்கும் சிவப்பரிசி கஞ்சி. ஸோ இது வரைக்கும் வந்து நர்சிங் ஸ்கில் சேனலை வந்து நீங்கள் சப்ஸ்கிரைப் பண்ணலாம், வந்து சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. நெக்ஸ்ட் வீடியோவில் பார்க்கலாம். Thank you.